வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதியில் உங்கள் பெயரில் அன்னதானம் செய்ய எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி கோயிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அதனால் ஸ்ரீவாரி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு TTD இலவசமாக உணவு வழங்கி வருகிறது. திருமலையில் அன்னதானம் செய்தால் புண்ணியம் அதிகம். அதனால்தான் பலர் அன்னதானத்தில் பங்கேற்க முன்வருகின்றனர். மேலும் திருமலையில் உங்கள் பெயரில் ஒரு நாள் அன்னதானம் செய்ய எவ்வளவு செலவாகும் தெரியுமா? விவரங்கள் இதோ. திருமலை பக்தர்களுக்கு ஒரு நாள் அன்னதானம் வழங்க சுமார் 38 லட்சம் ரூபாய் செலவாகும். காலை உணவுக்கு 8 லட்சம், மதிய உணவுக்கு 15 லட்சம் மற்றும் இரவு உணவு விலை ரூபாய் 15 லட்சம் ஆகும். அந்த பணத்தை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கொடுத்தால் உங்கள் பெயரில் அன்னதானம் செய்யப்படும். இது கோவில் சுற்று வட்டாரத்தில் காட்சி பலகையில் காட்டப்படும். அன்னதானத்திற்கான பணம் செலுத்திய நன்கொடையாளர்கள் பக்தர்களுக்கு தாங்களாகவே அன்னதானமும் வழங்கலாம். மேலும் திருமலையில் அன்னதானம் முன்பு 10 லட்சமாக இருந்தது. காலப்போக்கில் உயர்த்தப்பட்டு 26 லட்சமாக இருந்தது. பின்னர் 33 லட்சமாக உயர்த்தப்பட்டது. இப்பொழுது விலைவாசி அதிகரிக்கப்பட்டதால் இப்பொழுது 38 லட்சமாக அது உயர்த்தப்பட்டுள்ளது என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.